எத்தனை அதிசயங்கள் எத்தனை என்று சொல்ல சொல்ல எனக்கு அங்கே இருந்து பாடல்கள் வந்து வந்து விழ நானும் கல்லில்லாத இடங்களிலே முதல் பாடி எறி விழுகுதா இல்லையான்னு பார்த்துதான் பிறகு பாட வழிக்கிறேன். அந்த தாயினுடைய பெருங்கருணையினால் டென்மார்க்கின் பெரும் கோபுரம் அமைத்து ஆலயம் அமைத்து வீதியெல்லாம் ரோசாப்பூ, அதிகமாக பெண்களுக்கு விருப்பம். அதுவும் தாயாரும் அன்னை Abirami யின் பெண் என்பதால் தாயாருக்கும் பிடித்திருக்கிறது. எனவே அவருடைய அந்த அருளால் இங்கே நாளிலும் பொழுதிலும் ஒலித்த பாடல்கள் பன்னிரண்டு நாட்களுக்குள் அந்த இசைத்தட்டை நாங்கள் செய்து முடித்திருந்தோம். முதலிலே அந்த இசைத்தட்டை பற்றி நான் சொல்லியே ஆக வேண்டும். அந்த இசைத்தட்டை இந்தியாவிலே கொடுத்து செய்வதற்காக ஆயத்தங்கள் ஏற்பாடாகி இருந்தது. திடீரென்று எங்களை செய்யும்படி சொன்னார்கள். ஆனால் பதிமூன்று நாள் பன்னிரண்டு நாட்களில் ஒரு இசைத்தட்டு யாருமே செய்ய முடியாது. காரணம், ஒவ்வொருவரை கொண்டு வந்து கோர்த்து அதை பாட வைப்பது என்பது கடினம். ஆனால் தாய் சொன்னால் அதை நீங்கள் செய்வீர்கள். அதுக்கு பிறகு மறுப்பு பேச்சு இல்லை. சிலர் ஆயுதங்களை கையில் வச்சுக்கொண்டு சொன்னால் நாங்கள் கேட்கத்தான் வேணும். ஆனால் அன்பை கையில் வைத்துக்கொண்டு சொல்லும் தாயிடம் திருப்பி பேச முடியவில்லை. பன்னிரண்டு நாட்களுக்குள் அந்த பாடல் முத்தாக வந்து விழுந்தது. அதில் அருகம்புல்லும் எருக்கம்பூவும் சூடிக்கொள்ளும் பிள்ளையார் என்ற பாடலை நான் எழுதியிருந்தேன். அது தாயினுடைய அருளால். அந்த பாடலை என்னை பாடும்படி என்னோடு இணைந்தவர்கள் நாகேஷ் கந்தசாமி அவர்கள், அடியவர்கள் சொல்லியிருந்தார். நான் சொன்னேன், புதியவர்களுக்கு இடம் கொடுத்து அதில் பாடிய ஐந்து பேர்கள் புதிய குரல். அவர்களை பாட வைத்த பொழுது அம்மா சொன்ன வார்த்தை, அந்த பாடல் இந்திரன் பாடணும். அதில் வருகின்ற தொகையராக அவர் பாட இல்லாமல் போச்சு, பாடாமல் விட்டுட்டு போயிட்டார். அவர் கொலண்டில் இருக்கிறார். அந்த தொகையரா நான் பாடினேன். எவ்வளோ அற்புதம் பார்த்தீங்களா அந்த பாட்டை அவர் பாடியிருக்கிறார். ஆனை முகமும் ஐந்து கரமும் பானை வயிறும் கொண்ட விநாயகன், அதை நானே பாடியிருந்தேன். இப்போ தாய் சொன்னதான் எனக்கு சரியா பட்டது. இனி பாடலுக்கு வருவோம். ஊஞ்சலில் ஆடும் தெய்வம் அம்மா அன்னை எங்கள் உள்ளத்தில் நிறைந்த தாயம்மா அன்னை Abirami. தேரில் ஏறி வந்தாள் ஆழக்குளத்தின் தீர்த்தமாடினார். ஐந்து தலை நாகம் குடை பிடிக்க ஆடுகின்ற தாயே அம்மா, உன்னை பாடாமல் இருப்பேனோ எங்கள் Abirami. வானத்திலே நட்சத்திரங்கள் மின்னுகின்றது, உன் கோயிலே அதுபோல் இங்கே இருக்குதம்மா. காய்கனிகள் பழுத்து இங்கு தொங்குதம்மா, உன் கருணை முகம் எங்கும் நிறைந்து தெரியுதம்மா. வானத்திலே நட்சத்திரம் மின்னுதம்மா, வானத்திலே நட்சத்திரம் மின்னுதம்மா, உன் கோயிலிலே அது போல இருக்குதம்மா. வானத்திலே நட்சத்திரம் மின்னுதம்மா, உன் கோயிலிலே அது போல இருக்குதம்மா. காய்கனிகள் பழுத்து இங்கே தொங்குதம்மா, காய்கனிகள் பழுத்து இங்கே தொங்குதம்மா, உன் கருணை முகம்.